வணக்கம். இப்போ வந்துட்டு முடிக்கு நம்ம குளிச்சுட்டு நம்ம வந்து கண்டிஷனர் யூஸ் பண்ணுறோம் இல்லைங்களா? அதுக்கு வந்துட்டு நம்ம என்னென்ன இயற்கையாக நம்ம யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஆக்சுவலாக இந்த கண்டிஷனர் அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஷாம்பு போட்டு அலாசும் போது நம்ம முடியை இழக்கிற ஈரப்பதத்தை மறுபடியும் ஈடுகட்டுறதுக்கும், முடியோட பிஹெச் அளவை வந்து சமச்சீராக வச்சுருக்கிறதுக்கும், முடியை வந்துட்டு ஸ்மூத்தாக வச்சுருக்கிறதுக்கும் தான் இந்த கண்டிஷனர் வந்து நம்ம அப்ளை பண்ணுறோம். பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக ஹே ஷாம்பு யூஸ் பண்ணும்போது முடியில் இருக்கிற ஈரப்பதமெல்லாம் போயிடும். அதுக்கும் அவங்களே ஷாம்பு தயாரிக்கிறாங்க. அப்புறம் அந்த ஈரப்பதத்தை ஈடுகட்டுறதுக்கு அவங்க அவங்களே கண்டிஷ்னரும் தயார் பண்ணி நம்ம அதை வந்து மார்க்கெட்டில் உலாவ விட்டுருக்காங்க. நம்மளும் வந்துட்டு ஒரு ஹேர் ஸ்மூத்தாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் வாங்கிட்டு நிறைய யூஸ் பண்ணுறோம். பொதுவாகவே வந்துட்டு ஜஸ்ட்டு நம்ம இயற்கையான பொருள்களை வச்சு நம்ம ஹேர் வாஷ் பண்ணணும் அப்படின்னா கண்டிஷ்னர் வந்துட்டு நம்மளுக்கு அப்ளை பண்ணுங்கிற இதே கிடையாது. பட் அப்படியும் உங்களுக்கு கண்டிஷ்னர் அப்ளை பண்ணணும் அப்படின்னு சொன்னால் நம்ம என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, முட்டையோட வெள்ளைக்கரு இருக்கு இல்லைங்களா, முட்டையோட வெள்ளைக்கரு வந்துட்டு நல்லா வந்துட்டு மிக்சியில் போட்டு ஒரு அடி அடிச்சுக்கோங்க. அடிச்சுட்டு தலையோட நல்லா அடியிலேருந்து நம்மளோட நுனி வரைக்கும் நல்லா தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் அலசிடணும். ஆக்சுவலாக நம்ம முட்டை வந்துட்டு ஃபுல்லாமே யூஸ் பண்ணலாம். ஆனால் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, மஞ்சள் கரு நம்ம சேர்த்து யூஸ் பண்ணோம் அப்படின்னா முடி வந்துட்டு நாற்றம் அடிக்க ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு டைம் ஹேர் வாஷ் பண்ணணும். ஸோ நம்ம வந்துட்டு முட்டையோட மஞ்சள் கரு சேர்க்கக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க ஜஸ்ட்டு வெள்ளைக்கரு மட்டும் யூஸ் பண்ணி இந்த கண்டிஷனர் அப்ளை பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம சாதம் வடித்தோன்னா அந்த கஞ்சி இருக்கு இல்லைங்களா, அந்த கஞ்சி வந்துட்டு தலையில் வந்துட்டு நல்லா ஒரு தேய்ச்சிட்டு ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம ஹேர் வாஷ் பண்ணோம் அப்படின்னா, அதாவது நம்ம செயற்கையாக எதுவும் ஷாம்பு யூஸ் பண்ணாமல் நம்ம சீயக்காயோ இல்லைன்னா அரப்போ இல்லைன்னா செம்பருத்தி இலையோ இந்த மாதிரி ஏதாவது நம்ம போட்டு குளிக்கும்போது முடி வந்து நல்லா ஸ்மூத்தாக இருக்கும். பொதுவாக நம்ம வந்துட்டு செயற்கை கண்டிஷனர் யூஸ் பண்ணும்போது அது வந்து மண்டையோட்டில் படாமல் வந்து ஒரு சென்டிமீட்டர் கேப்பான இடைவெளி விட்டு அதுக்கப்புறம் முடிக்கு மட்டும்தான் நம்ம வந்து கண்டிஷனர் அப்ளை பண்ணணும். ஆனால் நம்ம இந்த மாதிரி நேச்சுரலாக யூஸ் பண்ணும்போது நம்ம ஜஸ்ட் நம்ம நல்லா மசாஜ் பண்ணிக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இதனால எதுவும் சைடு எஃபெக்ட்ஸோ இல்லை முடி உதிர்ற மாதிரி ப்ராப்ளமோ வேறு எதுவும் நம்மளுக்கு வந்துட்டு வராது. அதே மாதிரி ரெண்டு முட்டையை எடுத்துகிட்டு நல்லா வந்துட்டு மஞ்சக்கருவு மட்டும் எடுத்துகிட்டு நல்லா அடிச்சுக்கணும். அது கூட வந்துட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்துட்டு ஆலிவ் எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இதை நல்லா மிக்ஸ் ஒரு மாதிரி கலவை வந்துட்டு நல்லா அந்த மிக்சிங் வந்து கொஞ்சம் அடர்த்தியாக வேணும்னு வச்சுக்கோங்களேன். ஒரு மூணு நிமிஷத்துலேருந்து நாலு நிமிஷம் நல்லா மிக்சியில் அடிக்கணும். அப்போ என்ன ஆகும்னா அது வந்துட்டு ஒரு நல்ல கெட்டியாக நம்மளுக்கு வந்து ஹேருக்கு அப்ளை பண்ணுற ஒரு அளவில் வந்துடும். கண்டிப்பாக ஒரு ரெண்டு முட்டை எடுத்துக்கோங்க.
இதை வந்துட்டு நம்ம தலையில் தடவுறதுக்கு முன்னாடி தலை வந்துட்டு ஒரு ஹேர் வாஷ் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் தலைமுடியில் ஈரம் இருக்கும்போது ஜஸ்ட் இந்த கலவை வந்துட்டு முடிகளோட வேர்கள், தலை சருமம், அப்புறம் வந்துட்டு முடிகளில் படுற மாதிரி, நுனிகளில் படுற மாதிரி நல்லா தடவணும். ஜஸ்ட் இதை வந்துட்டு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் நம்ம அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறமா ஒரு நம்ம திருப்பியும் ஒரு ஹேர் வாஷ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் இந்த முட்டையில் இருக்கிற புரதம் வந்து நம்மளோட முடியை திடமாகவும் மென்மையாகவும் மாற்றக்கு உத உதவுது. அதே மாதிரி ஆலிவ் எண்ணெய் பார்த்திங்கன்னா நம்ம முடிக்கு வேணுங்கிற நீர்ச்சத்தை வந்துட்டு கொடுத்து ஒரு நல்ல கண்டிஷ்னராக இருக்கும். ஸோ நம்ம வந்துட்டு செயற்கை கண்டிஷனர் யூஸ் பண்ணுறதை காட்டிலும் இந்த மாதிரி நம்ம யூ முடிக்கு அப்ளை பண்ணி யூ இயற்கையாக யூஸ் பண்ணுறது ரொம்ப நல்லது. Thank you.